இயற்கை எழில் கொஞ்சும் திருமலை திருப்பதி. பகவானை காண வரும் பக்தர்கள் முதலில் ஊரிலிருந்து கிளம்பி திருப்பதி பேருந்து நிலையம் வந்து இறங்கியவுடன் தாய் மகாலட்சுமி அலர்மேல் மங்கை தாயாரை சென்று முதலில் பார்த்து தரிசித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி நடைபாதை வழியாகவோ அல்லது பேருந்துகள் வழியாகவோ மலை ஏறி முதலில் வராக புஷ்கரணியில் நீராடி குளித்துவிட்டு அங்கிருக்கும் குளக்கரையில் ஸ்ரீ வராக சுவாமியை சேவித்து அதன் பிறகு ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை சேவித்தால் மிகவும் புண்ணியம். இதற்கு முன்னதாக மலை ஏறியவுடன் மலை ஏறும் வழியில் நடந்து ஏறினால் மலை ஏறும் வழியில் முதலில் தசாவதார காட்சிகளோடு பகவான் ஒவ்வொரு இடங்களிலும் காட்சி கொடுப்பார். அதன் பிறகு ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டு அங்கிருந்து கிளம்பினால் 12 ஆழ்வார்களில் 11 ஆழ்வார்கள் காட்சி தருவார்கள். அதன் பிறகு அங்கிருந்து சென்று நீங்கள் செலுத்த வேண்டிய முடிக்காணிக்கைகளை செலுத்திவிட்டு அங்கிருந்து சென்று குளத்தில் ஸ்ரீ வராக புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய வராக புஷ்கரணியில் நீராடி அதற்கு முன்னதாக ஆஞ்சநேய சுவாமியை, பேடி ஆஞ்சநேய சுவாமியை, கோயிலுக்கு நேராக உள்ள ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு செய்து அதன் பின் குளத்தில் நீராடி பிறகு வராக சுவாமியை தரிசனம் செய்து அதன் பிறகு ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் கிட்டும். ஜெய் கோவிந்தா, ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா, ஜெய் சீதா ராமச்சந்திரா. அனைவருக்கும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியின் அருள் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.